அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். வடு உறும் அசுத்த வாதனை அனைத்தையும் அடர்ப்பு அற அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். தீய குணங்கள் கொண்ட ஒருவன் ஒரு முறை திருடிவிட்டு சிறைக்கு போனான். சில காலம் கழித்து அவன் திருந்தி ஒரு மகானாக வளர்ந்து விட்டான். பல காலம் கழித்து மகானாக இருந்தவன் அவன் தன் சொந்த ஊருக்கு வந்தார். மக்களில் பலர் அவர் பெரிய மகான் என்று அவர் காலிலே விழுந்து வணங்கினர். சிறு வயதில் அவரை தெரிந்த ஒருவர், யார் அது மகானா என்று திருடிவிட்டு சிறைக்கு போனானே அவன்தானே என்று கேட்டாராம். தற்போது திருந்திய ஒரு மகான் என்ற பெயர் பெற்ற பிறகும் முன்பு எடுத்த அந்த கெட்ட பெயர் மாறாது. அடிப்பட்ட இடத்திலே புண் ஆறினாலும் அடையாளமாக வடு இருக்கும். அதுபோல் வாழ்வில் நாம் செய்கின்ற தவறுகள் என்றைக்கும் நம்மை அடையாளம் காட்டிக்கொண்டே இருக்கும். இதைத்தான் வடு என்று கூறுகின்றார். என்றைக்கும் அடையாளம் காட்டுகிற தீய குணங்கள் அனைத்தையும் சிறிதும் இருக்க ஒட்டாது அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அடக்கி என்னை ஆட்கொள்வீராக என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். வடு உறும் அசுத்த வாதனை அனைத்தையும் அடர்பு அற அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி என்ற அகவல் வரி 797, 798 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். நன்மை தீமைகள் பயனாக இன்ப துன்ப அனுபவம் உண்டாகின்றன. இவ்வனுபவம் நினைவு வடிவாய் உள்ளத்தில் பதிவுறுகின்றது. தீமையினால் விலக்கத்தக்க கீழ்குணங்களால் தோன்றுகின்ற வாதனை அல்லது துன்பம் அசுத்தமானது. இது உள்ளத்தில் புண்ணாய் விடுகிறது. சிறிது காலப்போக்கில் இப்புண் ஆடிவிடும். ஆனால் அதன் வடு நெடுநாளைக்கு மாறாக இருக்கும். அப்படி மாறாமல் இருப்பதால் தான் அதன் அனுபவ விளைவு மறுபிறப்பிலும் அந்த வாசனை வந்து வந்து தாக்கி அல்லல் படுத்துகின்றதா. இப்படி வந்து நெருங்கி வாட்டும் வாசனை துன்பத்தை தன் தனி பெருங்கருணையினால் அடர்வு அற வந்து நெருங்கி சார்தல் இல்லாது விளங்கி ஒழிந்திட அடக்கி விடுகின்றார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். மற்ற விதமான மனித முயற்சியால் அந்த வாசனை அனுபவத்தை ஒழிப்பது மிகவும் அசாத்தியமா என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விளக்கம், மெய்ஞான விளக்கம். என்ன ஒரு அற்புதமான பாடல் பாருங்க. வடு உறும் அசுத்த வாதனை அனைத்தையும் அடர்பு அற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. அப்போ இறைவன் எப்படிப்பட்டவன், ஏக இறைவன் எப்படிப்பட்டவன், என்ன தன்மையிலே உடையவன் என்பதை நம்ம சிந்திக்கிறோம். ஒரு நம்ம சாமி ஐயா பேராசிரியர் பாலசுப்ரமணிய ஐயா கூட சொல்றார், கதை சொல்றார். திருடிட்டு போய் ஜெயிலுக்கு போனவன், சிறைச்சாலைக்கு சென்றவன் அங்கேருந்து திரும்பி வரும்போது திருந்தி மகானா வரான். அப்படி அந்த மகானா வந்தவன் காலில் எல்லாரும் விழறாங்க, திருடங்காலில் எல்லாரும் விழறாங்க. அப்போ அவன் திருந்தினாலும் அவனுக்கு ஏற்பட்ட அந்த சம்பவம் இருக்கு இல்லையா, துயரமான சம்பவம், அந்த அவச்சொல், அது நீங்காம இன்னி வரையும் இருக்கு. அது அவனுக்கு அவப்பேரை கொடுக்குது. உடம்புல ஒரு காயம் ஏற்படுகிறது, புண் ஏற்படுகிறது, அது ஆறுனா கூட அதனுடைய வடு அவன் மறைகிற வரையும் இருக்கும் என்பதை சொல்வது போல, அதே மாதிரி சாமி சரவணானந்தா அவர்கள் என்ன சொல்றாங்க, நன்மை தீமைகள் எல்லாமே அதே போல அந்த நன்மை தீமைகள் மூலமாக இன்ப துன்ப அனுபவம் உண்டாகின்றது. அதை உணர்ந்து கொண்டு நன்னெறியில ஏக இறைவனோடு தொடர்பு கொண்டு அவன் வாழ வேண்டும். அப்படி அவன் வாழ்ந்தாதான் நல்ல நிலைக்கு ஏற்பட முடியும் என்று சொல்றார். கவி பேரரசு கண்ணதாசன் கூட ஒரு சொல்லுவார், மானங்கட்டவன் தான் ஊருக்கு பெரிய மனுஷன், மானங்கட்டவன் தான் ஊருக்கு பெரிய மனுஷன். ஏன்னா அவன் எப்படி கெட்டு சீரழிந்தான் என்று சொல்லக்கூடிய அனுபவத்தை தூக்கி நிற்கிறான். அதனாலதான் அவர்களுக்கு இருக்கு. இப்ப நிறைய மகான்களுடைய வாழ்க்கை எடுத்துப்பட்டு பாருங்கள். சாமி அருணகிரிநாதருடைய வாழ்க்கையை பாருங்கள், பட்டினத்தாருடைய வாழ்க்கையை பாருங்கள், பத்திரகிரியார் அவருடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். அது ஒரு சில பேர் நல்ல மகான்கள், வள்ளல் போன்றும் ரமண மகரிஷி போன்ற மகான்களுடைய வாழ்க்கை கருவிலே திருவுடையான அந்த குழந்தைங்க. அதனால் அதனுடைய வாழ்க்கை வேற. அருணகிரிநாதர் வாழ்ந்த வாழ்க்கையும் பட்டினத்தார் வாழ்ந்த வாழ்க்கையும் பத்திரகிரியார் வாழ்ந்த வாழ்க்கையும் வித்தியாசமானது. அருணகிரிநாதர் ஒரு பெண் பித்தர். தினந்தோறும் விலமாதகள் வேண்டும், விபச்சாரி வேண்டும், புலன் இன்பத்தில் தயத்தவர். அப்படிப்பட்ட அவருக்கு கொடிய நோயான தொழுநோய் வந்து விடுது. வருகிற போது அந்த இச்சையை அடக்கி கொள்ள அவருக்கு தெரியல. மனைவியும் ஒத்துழைக்கல, விலை மாதம் ஒத்துழைக்கல. இப்போ கடைசியாக அவர் வந்து எனக்கு வேணும் வேணும்னு கேட்கும்போது அவருக்காகவே வாழ்ந்த அவருடைய சகோதரி துடிக்கிறாங்க, ஒன்றும் பண்ண முடியல, நான் அக்காவாயிட்டேனடா தம்பி, உனக்கு எப்படிடா நான் கொடுப்பேன், இருந்தாலும் நான் தேடி தேடி பார்த்தா எந்த பெண்ணும் வரலடா, இந்த தேகத்தை பெற்றுக்கொள்ளடா என்று சொல்லும்போது அடிக்குது நாணம் புத்தியில. சி சகோ உதிரம் சகோதிரம் என்று சொல்வார்கள். அப்ப அந்த சகோ உதிரம் என்ன பண்ணுது? அப்பதான் நாணம் படுக்குது. சாதாரண அருணகிரிநாதர் ஒரு மகானாக ஞானியாக சித்தராக இருக்கிறார். எத்தனையோ பிறவி பெற்றேனே இறைவா, இனி ஒரு பிறவி வேணுமா? உடன் பிறந்த தமைக்கு நான் ஒரு இழுப்பேரை கொடுத்தனே இறைவா சொல்லிட்டு அவர் நாணம் பெற்று அந்த ஆறாவது அறிவு செயல்பட்டு கந்தன் என்று சொல்லக்கூடிய அறுபடை வீடுகளில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானாக அவருடைய பண்ணி அந்த குண்டலினி எழுச்சி பெற்று அது தானாக தன்னைத்தானே கதாகதம் செய்து ஒரு மகானாக அருணகிரிநாதரை உருவாக்கியது பட்டினத்தார். அவர் வாழ்க்கையை பாருங்க. இறைவனே அவருக்கு மகனாக வந்து பொருள் பற்றும் புகழ் பற்றும் இருந்தபோது காதற்ற ஊசியும் கடை தேர வாராது என்ற வாசகம் அவர் இதயத்திலே சுட்டு உண்மையான வருமா, கணவருமா, மனைவி வருவாங்களா, எல்லாம் வருவாங்களா? அப்போ அவருடைய வாழ்க்கையை பாருங்க. துறபுறம் பூண்டு திரியிறார். அசிங்கமா இருக்குது, மானமா இருக்குது, உன்னை தம்பின்னு சொல்லிக்கிறதுக்கே கேவலமா இருக்குது. அக்காவே தம்பிக்கு விஷம் கொடுக்குறா.
அதை பார்க்குறாரு, அப்பத்தை பார்க்குறாரு. ஓட்டப்பம் ஓட்டை சூடும், வீட்டப்பம் இந்த அப்பம் வந்து வீட்டு மேலே போடுறார். வீடெல்லாம் எரியுது. உடனே காலில் விழறா அக்காக்காரி. விழுந்து என்ன சொல்கிறா? தம்பி மன்னிச்சிடு, நீ சாதாரண இல்லடா மகான்றான்னு. அது முற்றும் துறந்த பிறப்பு என்ன? சில குடும்பங்கள்ல இப்படி தான் இருக்குது. சகோதரர்களுக்கு என்ன பண்ணுறாங்க? புற சொத்து வேணும், புற சொத்து வேணும். தன் தம்பி அக சொத்து வச்சிருக்கிறான்னு தெரியல, அந்த அக சொத்தை வாங்கி முழுமை முக்தி அடையணுன்றது இல்லை. புற சொத்து, புற சொத்து நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. அது ஒரு நாள் புண்ணாதான் போவோம். செல்வாக்கோடு வாழறோம்னு நினைப்பாங்க. அவங்கெல்லாம் செல்லா காசு. போகிற போது மயானத்தில் ஒரு 50 பேர் கூட இல்லை. அப்போ அந்த அவர்களுடைய செல்வாக்கு என்னாச்சு, அவர்களுடைய புற சொத்து என்னாச்சு? நிறைய பேர் பார்க்குறான், நான் பெரிய ஆளு பெரிய ஆளுன்னு. எப்படி பெரிய ஆளு? காரு, பங்களா, வீடு, வாடகை, ஒரு நிறைய தன்னை சூழ மக்களோடு வாழ்ந்தா வாழ்க்கை அல்ல. அதே மாதிரி பத்ரகிரியார் வாழ்க்கையை எடுத்துங்க. ராஜாவா இருந்தார். பட்டினத்தார் மேலே திருடா வந்து இறைவனுடைய அந்த சிலையில் இருக்கக்கூடிய மாலையை காசி ஒரு மாலையை பொன் மாலையை போட்டுட்டு அவர் திருடன்னு சொல்லி அவர் பதிகம் பாடி அந்த நெருப்பு வந்து சாம்பலான பிறகு புக்தி வருது. அதுக்கப்புறம் ஓடுறாரு, சம்சாரி ஆறாரு, ஒரு நாயை வளர்க்குறாரு, பற்று இல்லாத இருக்கிறாரு. அப்படி இப்படியெல்லாம் வாழக்கூடிய மகான்கள் வாழ்ந்த பூமி இது. அதனால தான் வள்ளல் பெருமான் அழகா அந்த பாடல்ல போடுறார், வடு உறும் அசுத்த வாசனை வாதனை அனைத்தையும் அடர்பு அற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. அப்போ நம்ம நன்மை தீமை எல்லாம் போட்டு என்னதான் வேஷம் போட்டாலும் உள்ள வரணும், உள்ள இருந்து வரணும். அப்போ அனுபவங்கள் தான் வாழ்க்கையாகும். இதுதான் கண்ணதாசன் ஒரு அற்புதமான கவியில சொல்றார். அதை சொல்லி நான் இந்த அகவலினுடைய உரை விளக்கத்தை நிறைவு செய்கிறேன். பிறப்பு என்பது யாதன கேட்டேன், பிறந்து பாரென இறைவன் பணித்தான். இறப்பு என்பது யாதன கேட்டேன், இறப்பு என்பது யாதன கேட்டேன், இறந்து பாரென இறைவன் பணித்தான். மனையால் சுகமென யாதன கேட்டேன், மணந்து பாரென இறைவன் பணித்தான். அனுபவித்தே நான் தெரிந்து கொள்வதை விட ஆண்டவனே நீ எதற்கு என்றேன், சற்று அருகில் வந்து அந்த அனுபவம் என்பது நான் தான் என்றான் என்று கண்ணதாசன் சொல்லுவார். நிறைய பெரிய வரிய அந்த அனுபவத்தை அதுக்கு நிறைய கருத்து இருக்கும். நான் முக்கியமான லைனை மட்டும் 4 லைன் மட்டும் எடுத்து சொல்கிறேன். அப்போது அனுபவம் இருக்கு பாருங்க, நமக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு அனுபவம் கற்றுக் கொடுக்குது. உலக மக்கள் எல்லாமே என்ன பண்ணுறான்? ஏமாத்துறான். புற சொத்துக்காக ஏமாத்துறான். சேர்த்து வைக்கணும் புற சொத்து, புண்ணியத்தை சேர்க்கணும்னு எண்ணம் இல்லை, வயிறார பசிப்பினி போக்கணும்னு எண்ணம் இல்லை. தனக்கு சொத்து வரணும், தனக்கு மட்டும் நல்ல சாப்பாடு கிடைக்கணும், தான் மட்டும் நல்ல உடையை உணர்த்தி கொள்ளணும், தான் மட்டுமே இருக்கணும், நான் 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 என்ற அகந்தையில் இருக்கிறான்.
அந்த நான் என்ற அகந்தையில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு சமட்டேடி கொடுக்கக்கூடியதான் இந்த அற்புதமான அகவல் வரி என்று சொல்லி, உண்மையை உணருங்கள், நல்லது செய்யுங்கள், அல்லதை விடுத்து நல்ல மனிதனாக பண்பட்ட மனிதனாக மாறுங்க. புற சொத்து உங்க கூட வராது, உங்களுடைய அக சொத்து தான் உங்க கூட வரும். ஆத்மா அழிவு இல்லாதது, தேகம் அழிந்து கொண்டே இருக்கும். அழிந்து போகிற தேகத்திற்கு உரு கொடுக்காதீர்கள், அதை வசப்படுத்தாதீர்கள். கருணையோடு இருங்க, ஜீவகாருண்யங்கள் செய்யுங்கள் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயலும் கூடும் என் ஆணை அம்பலத்தை, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை வணங்கி, இறை நிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.